வணக்கம். Tamilagam News seven செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கோடியக்கரை சரணாலயத்தில் குவியும் வெளிநாட்டு பறவைகள், சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் தாலுகா கோடியக்கரை பகுதியில் வங்காள விரிகுடாவும் பாக் சலசந்தியும் இணையும் பகுதியை ஒட்டியுள்ள கோடியக்கரை வன உயிரின உய்விடம் அல்லது கோடியக்கரை காட்டுயிர் உய்விடம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு கலைமான்களை காப்பதற்காக உருவாக்கிய வன உயிரின உய்விடம் அமைந்துள்ளது. கோடியக்கரை செல்லும் வழியில் ராமாயணத்தில் இலங்கையில் போரிட ஸ்ரீராமன் சென்றபோது இங்கு நின்று இலங்கையை பார்த்த இடம் ஸ்ரீராமர் பாத நினைவிடமாக தொல்பொருள் ஆராய்ச்சித்துறையால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த காட்டில் நூற்று அறுபது மூலிகை உள்ளிட்ட இருநூற்றி எழுபத்தைந்து வகையான தாவர வகைகள் உள்ளன. இந்த பசுமை மாறா காட்டில் வெளிமான், புள்ளிமான், குரங்கு, நன்றி, நரி, பன்றி, குதிரை, மயில் உள்ளிட்ட விலங்குகள் சுதந்திரமாக சுற்றித் திரிகின்றன. இந்த காட்டின் தென்புறத்தில் பாக் ஜலசந்தி கடற்கரை பகுதியில் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கலங்கரை விளக்கம் வரலாற்று நினைவுச் சின்னமாக உள்ளது. கடற்கரையில் பராந்தக சோழனால் அமைக்கப்பட்ட ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சோழர் கால கலங்கரை விளக்கமும் தற்பொழுது சிதிலமடைந்து காணப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஆசியாவிலேயே இரண்டாவது பெரியதாக விளங்கும் நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரத்தில் கட்டப்பட்ட கலங்கரை விளக்கமும் மழைநீர் சேமிப்பு தொட்டியும் அமைந்துள்ளது. வனவிலங்கு சரணாலயம் மற்றும் பறவைகள் சரணாலயம் சதுப்பு நில பகுதியில் சுமார் இருபதாயிரம் ஏக்கரில் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் அக்டோபர் முதல் மார்ச் மாதம் வரை Iran, Iraq, China, Russia, Pakistan, Siberia, Ilangai, Siberia, Antarctica, நேபாளம், திபெத் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து செங்கால் நாரை, கூழைக்கிடா, பூநாரை, கடல் காகம், கடல் ஆலா, கடல் கொக்கு மற்றும் உள்ளான் வகைகள், வரித்தலை வாத்து உள்ளிட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் இடப்பெயர்ச்சிக்காகவும் உணவுக்காகவும் பல ஆயிரம் கணக்கில் வந்து செல்கின்றன. இந்த பறவைகள் இரட்டைத்தீவு, கோவைத்தீவு, நெடுந்தீவு, பம்ப் ஹவுஸ், முனியப்பன் ஏரி, ராமர்பாதம், முனங்காடு, சவுக்கு பிளாட் ஆகிய பகுதிகளில் காலை மற்றும் மாலை வேளைகளில் அதிக அளவில் காணலாம். பறவைகளுக்கு பாதுகாப்பாக விளங்கும் இந்த சரணாலயம் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு பதினேழாவது ராம்சார் சைட் என்ற அந்தஸ்தை பெற்றது. கோடியக்கரை பறவைகள், வன உயிரினங்கள் குடிநீர் தேவைகளுக்காக ஐம்பத்தி இரண்டு குளங்களும் பதினெட்டு நீர்த்தேக்க தொட்டிகளும் வனத்துறையின் சார்பில் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் சுற்றுலா பயணிகளின் நலன் கருதி பல்வேறு திட்டப்பணிகளை திருச்சி மண்டல வன பாதுகாவலர் என் சதீஷ் ஐஎஃப்எஸ் அறிவுறுத்தலின்படி, நாகப்பட்டினம் மாவட்ட வன அலுவலர் அபிஷேக் தோமர் ஐஎஃப்எஸ் உத்தரவின்படி கோடியக்கரை வனச்சரக அலுவலர் அயூப் கான் மேற்பார்வையில் திட்டப்பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கோடியக்கரையில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் வனவிலங்கு மற்றும் பறவைகள் சரணாலயம், புராதன கால நினைவுச் சின்னங்கள் உள்ளிட்டவைகளை சுற்றி பார்க்க சூழல் மேம்பாட்டுக் குழு சார்பில் வாகன வசதியும், சுற்றுலா பயணிகள் தங்குவதற்கு மூன்று ஓய்வு விடுதியும் பறவைகளை பார்ப்பதற்கு பைனாகுலர் மற்றும் வழிகாட்டிகள் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. கோடியக்கரையின் சிறப்பு அனைத்தையும் சுற்றுலா பயணிகள் விவரமாக அறிந்து கொள்ள வனச்சரக சரணாலய நுழைவு வாயிலில் அருங்காட்சியகம், தகவல் விளக்க கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வனவிலங்கு சரணாலயத்தில் சுற்றித் திரியும் பறவைகள், வனவிலங்குகளை பறவை ஆர்வலர்கள், வன உயிரின ஆர்வலர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள், சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் தங்கள் குடும்பத்துடன் ஆர்வமுடன் பார்த்து ரசித்து மகிழ்ச்சியுடன் செல்கின்றனர். Tamilagam news seven செய்திகளுக்காக எமது செய்தியாளர் கே தமிழகம் சேட்.